ஓம் சரவணப அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள் விசுவாவசு வருடத்தினுடைய பலன்களை பன்னீர் ராசிக்கு காணவிருக்கிறோம் தமிழ் மாதங்கள் மொத்தம் வந்து அறுபது அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து வருது இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லும் நிறைய வந்து நன்மையும் தீமையும் பலந்த பலன்களாக தராங்க இந்த விசுவா வசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும் கோடைமலை வந்து நன்கு பொழியும் காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறுன்னு சொல்கிறாங்க தங்கம் வெள்ளி விலைகள் வந்து மேலும் ஏறும் பங்கு விலைகள் வந்து கட்டுக்குள் இருக்கும் விவசாயம் செழிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க இந்த வருடம் வந்து விரயம் வந்து கம்மியாக இருக்குது அதனால் எல்லாருக்கிட்டேயும் வந்து சேமிப்புகள் அதிகமாகும் இவ்வருடத்தில் வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாகும் ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்போவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை முழங்கால் மூட்டு வலி ஏற்கன சொன்ன மாதிரி செரிமான கோளாறு இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உணவில் வந்து நிறைய நல்லெய் எடுத்துக்கொள்வது உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது கழிவு முதல்ல வந்து வெளியே போகுதா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடணும் அதே போல் கொள்ளு நான் சொன்ன மாதிரியே நல்ல நல்லா சமையல சேர்த்துக்குவது இயற்கை காய்கறி உணவுகளை வந்து அதிகம் சாப்புடுவது புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தண்ணி நிறைய குடிக்கணும் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் இந்த வருடப்பிறப்பின் ஆரம்பத்தில் என்ன மாதிரியான ககனங்கள் இருக்குதுன்னு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான் ரிஷபத்தில் குரு பகவான் கடகத்தில் செவ்வாய் பகவானும் கண்ணியில் கேது பகவானும் புதன் சனி சுக்ரன் ராகு இவங்க எல்லாம் வந்து மீனத்தில் உதயமாகிறாங்க இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம் தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம் மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை அழிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான வருடம் மகர ராசிக்கு ஏழரை சனி வந்து நிறைவடைவதே அவங்க வந்து துள்ளி குதிக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய வலி வேதனைகள் ரணங்கள் உறவுகளாகட்டும் ஒரு பொருளாதார நிலையாகட்டும் தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும் வேலையை விட்டுட்டு வந்துட்டோமா அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு என்னென்னு வழி தெரில அப்படின்னு சொன்னவங்களுடைய அந்த பதிவுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும் ஏன்னா அந்த மாதிரி வந்து ஏழரை சனியெல்லாம் நம்ம கர்மாவை வந்து தீர்க்கக்கூடிய காலகட்டம் நம்ம பண்ண பாவ புண்ணியங்களுக்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்குற காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் மகர ராசி இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு வயது குழந்தையாக இருந்தாலும் சரி ஒரு அறுபது வயதே கடந்திருந்தாலும் சரி பலவித இன்னல்கள் அவங்களுக்கு வந்து ஒரு சோதனை காலத்தையும் தாண்டி ஒரு தெளி தெவாக இருந்து நிறைய உழைப்பை போட்டு அதிலும் இருந்து வெற்றி வாய்ப்பை பெற்றவர்களாக அந்த செகண்ட் ரவுண்டாக இருப்பாங்க மூணாவது ரவுண்டில் நல்லா எடுக்கிறேன்னு யோசனை பண்ணோமா ரொம்ப வழி வேதனைகள் நம்மளவங்களே முதுகலை குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம பார்க்குறோம் நம்ம பொருள் பணத்தை கொடுத்து இழந்ததும் இல்லை வர வேண்டிய இருந்து நமக்கு பணம் வராமல் இருந்ததும் இதனால் வந்து ரொம்ப ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்தித்ததும் கடன்காலன்ற பேரிட்டோம் மம்பு வழக்கு அசிங்கம் அவமானதெல்லாம் ஒவ்வொரு நாளும் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு தூங்க போது எனக்கு நிம்மதின்றதே இல்லை தூக்கமே இல்லை எந்த பிரச்சனை வரும் நான் ரெடியாக காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற அந்த சூழல்லாம் நீங்கி இனி வரும் காலங்கள் உங்களுக்கான ஏற்றமான காலங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆறாம் இடத்திற்கு உங்களை பொறுத்த வரைக்கும் மூணு பன்னெண்டுக்கு கூடியவர் ஆறு என்ற மறைவு ஸ்தானத்திற்கு வருவது மிக சிறப்பான யோகமான பான்களை கொடுக்கும் உங்களுக்கு இனிமே வந்து ஒரு விரயங்கள் மட்டுமே உங்களுடைய கர்மா போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் தீர்ந்து உங்களுக்கான ஒரு பாக்கியமான பலன்களை வந்து கொடுக்கவிருக்கிறது உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு செய்தியை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஒரு நல்ல செய்தி வராதா என் வாழ்நாளில் ஒரு நல்ல வார்த்தை கேட்க மாட்டேனா அப்படின்ற ஒரு சூழலாக நீங்கி இந்த காலகட்டம் ஒரு நல்ல செய்திகள் வெளியூர் வேலை வாய்ப்பு செய்திகள் தொழிலில் அனைத்து விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்திக்கிங்க உங்களுக்கான ஒரு ஊர் மாற்றம் இடம் நேர நேரமாற்றம் இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது வீடு மாற்றணும்னு நினச்சாலும் வண்டி வாகனங்களை மாற்றணும்னு நினச்சாலும் யோகங்களாக வைத்துக்கொள்ளணும்னு நினச்சாலும் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் ரொம்ப சிறப்பாகவே கை கூடும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு குடும்பமே அமையாதவங்களுக்கு குடும்பம் தனம் இல்லாதவருக்கு நல்ல கட்டுப்படத்தை இப்போ செலவுக்கே இல்லை நான் பாக்கெட்டில் கையை விட்டால் எந்த கலங்காரம் வந்துடுவானான்னு பயப்பட்டு பசங்க கேட்டாலும் குடும்ப செலவுக்கே நான் திண்டாடி கொண்டு வந்த நிலையின் மீ மீறி மாறி இந்த காலகட்டம் வந்து பணத்தை வந்து கையில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு நல்ல வருமானம் அவங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு இதெல்லாம் கூடுவது ஒரு ரெண்டு மூணு வகையில் பணம் வருவது அதற்கான ஒரு தொழிலாக நீங்கள் செய்யக்கூடிய சூழல் ஏற்படுவது வாக்கால் தொழில் செய்வதுலேருந்து ஒரு கமிஷன் ஒரு மார்க்கெட்டிங் இந்த மாதிரி வந்து ஆன்மீக சொற்பொழிவு அப்படின்னு செய்யக்கூடிய அனைத்து விதமான இருந்தும் ஒரு சிறப்பான முன்னேற்றங்களை காணுவீங்க இந்த காலகட்டம் வந்து இந்த சர்வீஸ் ப்ரொவைடர்னு சொல்லுவோம் இல்லையா வழி வேதனை மற்றவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்த்து சட்ட சிக்கலாம் சேர்த்து வேலை செய்வாங்க இல்லையா அவங்கலாம் யார் யார் ஜோதிடரு டீச்சர்ஸு நம்மளுடைய வக்கீலு பேங்கர்ஸாக கூட நம்ம கடனுக்கு பணம் கொடுக்குறாங்க வட்டிக்கு வாங்கினா கூட அதே மாதிரி சமையல் தொழில் செய்கிறவங்க நமக்கு அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க காசு கொடுத்தாலும் சினிமா என்டர்டைனர்ஸ் நம்ம அவங்க பார்க்குறோம் படம் காசு கொடுத்து பார்த்தாலுமே அவங்க நம்மளுடைய மன கஷ்டம் சிரிச்சுட்டு பொழுது போய்கிட்டு வரோம் இல்லையா இந்த மாதிரியான தொழில் மூலம் வருமானம் வீட்டை கவியர்களுக்குலாம் ரொம்ப அருமையான காரணம் மீடியாலாம் ரொம்ப நல்லா இருக்கும் ஊடகத்துறை சார்ந்த ஆன்லைன் வர்த்தகத்துலேருந்து ஏன்னா குரு போகிறது இப்பொழுது அறிவு காரணங்க நம்ம வீட்டில் அப்போ படிப்பு சார்ந்து நல்லா டெவலப் ஆகும் மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி உங்கள் ப படிப்பு அடுத்த நிலையை போவது ஒரு பிஹெச்டி முடிப்பது இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு மருத்துவம் நம்ம பார்க்குறீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக கிடைப்பது தொழிலில் பதவியில் மாற்றங்கள் ஏற்படுது உங்களுடைய அடுத்த நகர்வு என்ன உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை வந்து குரு சொல்லிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்கள் செயல் நீங்கள் என்ன செயல் செய்ய போகிறீங்க என்பது தான் பத்தாம் இடம் அந்த பத்தாம் இடம் மூலம் உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு நகர்வும் சிறப்பான செயல்பாடாக இந்த காலகட்டம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லலாம் மகராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வந்து வெளிநாட்டு பயணம் வெளியூரில் உங்களுக்கான ஒரு பிஆர் உங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுவது இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் மகரம் சிறப்பாக உழவை உழைப்பை போட்டு ரொட்டீன் லைஃபை ஏன்னா உங்களுடைய விரயமும் ஓப்பன் ஆகிடுச்சு ஒரிஜினல் விரைமும் ஓப்பன் ஆகிடுச்சு அப்போ அவங்களுடைய சிந்தனை செயல்பாடு உங்களுடைய ஒருங்கிணைப்பு உங்களுடைய ஒவ்வொரு அடியும் வந்து ஒரு சிறப்பான அடியாக நல்ல ஒரு திட்ட வடிவங்களுடன் உழைக்க ரொட்டீனாக உழைச்சி நல்லா வந்து உங்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் ஒன்றொன்றும் தொடர்ந்து இடைவிடாமல் உழைப்ப போடும் அட்டகாசமான ஒரு புதிய துவக்கம் உங்கள் வாழ்நாளில் மிக சிறப்பாக உதயமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் திருமணம் குழந்தை பாக்கியம் அதே போல் வண்டி வாகனம் மாற்றுறது உங்களுக்கான ஒரு நல்ல பேர் பேர்ப்புகள் அங்கீகாரம் கிடைப்பது இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கான ஒரு தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸை மட்டும் ஒத்துக்காதீங்க மற்றபடி பொருளாதார உருவாயெல்லாம் சிறப்பாக இருக்குது நல்ல சேரிட்டி ட்ரஸ்ட்டு ஈடுபாடோடு செயல்படுங்க பணம் கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருப்பது பத்திரம் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் இருப்பது அக்கம் பக்கம் அண்டை ஆயிலாறே நம்முடைய தெரிந்தவர்கள் மூலம் ஏதாவது ஒரு உதவியெலாம் கிடச்சி உங்களுடைய வருமானமோ இல்லை உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடுகள் நடக்கிறதுலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்யக்கூடிய அருமையான காலகட்டம் உங்களுடைய விசிட்டிங் கார்டை வந்து ஸ்டெயிலாக நீட்டலாம் பத்து பதினஞ்சு பதவிகளை போட்டு அந்த அளவுக்கு வந்து பின்னாடி வந்து உங்களுக்கான பதவிகள் பேர்ப்புகள் கூடுவது இதெல்லாம் அருமையாகவே இருக்கும் மகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே வரைக்கும் இருந்த அந்த ஒரு சுணக்கம் முடக்கம் இதெல்லாம் நீங்கி நல்லா புலியுடன் தேக ஆரோக்கியத்துடன் ரொம்ப அருமையாக என்ன தொடர்ந்து உங்கள் முயற்சியை மட்டும் போடுங்க உங்களுடைய சா சோதனை காலங்கள்லாம் போயிடுச்சு இப்போ சாதனை காலங்கள் நாளே வந்துட்டாலே என்ன உங்களுடைய தொடர் முயற்சியும் உழைப்பும் ஊக்கமும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியாக உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பான மாறுதலங்களையும் ஏற்றங்களையும் தர காத்திருக்கு சனி கொடுத்தால் தடுப்பவர் யாருன்னு கேட்டாங்க அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அது வந்து அவர் அதிகப்படியாக கொடுப்பார் இப்போ உங்களுக்கு வந்து சோதனை காலெல்லாம் முடிஞ்சிடுச்சு உங்களுக்கான அவர் பாக்கியங்களை அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார் ஏன்னா ஆறு ஒன்பது கூடிய புதனுடைய வீட்டில் தான் உட்காந்துருக்காரு அப்போ உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகளும் பாக்கியங்களும் உங்களுக்காக உங்கள் வீட்டு வாயர் கதவை திடீர் அதிர்ஷ்டங்களாக தட்ட காத்திருக்கு எதிர்பார்க்கவே இல்லைங்க எப்பயோ போட்ட முயற்சி இப்போ என்னுடைய வாழ்க்கையில் வந்து என் வாழ்க்கையை மாற்றிடுச்சு அப்படின்னு சொல்லி பூர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஆரம்பம் மகரத்திற்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த படங்கள்லாம் கொள்கையின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா நடக்குது அதை எதற்காக உங்கள் ஊக்கப்படுது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாங்கள் தையல் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் புத்தாண்டில் ராசிக்காரர்களும் ஒரு என்னமாக பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா நல்லா இருக்கிறவங்களும் சரி இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் ஏன்னா சால சக்கரத்தின் ஒரிஜினல் விரய பாவம் ஓப்படாயிடுச்சு அந்த விரயம் வந்து உடல் விரயம் பொருள் விரையும் உறவுகள் விரயம் உறுப்புக்கள் விரயம் அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு எல்லா விதமான கால காலவரையும் அதே போல் நேர நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி ஃபுல்லாக ட்ரெயின் ஆக போகுது அப்போ நம்ம எப்படி வந்து இந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும்பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட ஏன்னா சுக்கரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் சனி போயிருக்கார் அப்போ நாலு பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமாக உதவி பண்ணுற தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்பொழுது நம்ம அன்றாட பட்ஜெட்டில் நம்ம வீட்டு செலவுகளுக்கு ஒதுக்கிற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் ஏன்றது சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை நம்மளால முடியும் நம்ம ஒதுக்கி செயல்படுத்தும் போது அம்மா நிதியெலாம் உதவி பண்ணுற மாதிரி இல்லை சொல்லணும் உழல் உழைப்பை கொடுங்க சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எப்போ முடியுதோ மதியம் முன்னூட்டு ரெண்டு இல்லை அந்த நாளில் இப்போ ஒரு மாத பிறப்பில் ஒரு நாள் ஆரம்பத்தில் நாள் இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத பிறப்பில் ஒரு நாள் அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை எமோ ஃபிசிக்கலி மென்டலி எமோஷ்னலி ஃபினான்ஷியலி உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபினான்ஷியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகிழ்வித்து மகிழும் பொழுது கிராட்டிடியூட் இஸ் ஆட்டிடியூட் ஒவ்வொரு இதுக்கும் நன்றி பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அன்பு எங்கே குறையுது நன்றி உணர்வும் அன் ஒரு பிரச்சனை ஒரு உறவு நம்மளுக்கு வரல அண்ணும்போது நமக்கு எந்த இடத்துல வீக் ஆகுறோம் அன்பும் நம்முடைய நன்றி உணர்வும் குறையும் போது தான் ஒரு இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது நம்மளுக்கு வந்து பீப்புள்ஸ்க்கு கிடையாது அவங்களே வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை அதனால் இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம் நம்மளை மாதிரியே அடுத்த உயிரிலேயும் நேசிக்கும்போது நம்மளை சுற்றி ஒரு சிறப்பான பாசிட்டிவ் ஆராய கடயமாக ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம் இந்த காலகட்டம் வந்து கோலருப்பதிகம் தினமும் கேட்கணும் நவகிரகங்களை நண்பனாக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் நாளன் செய்யும் என்னை தான் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசுவரர் தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோலும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை தொடர்ந்து வந்து பாடு வரும்பொழுது இந்த கிரகப்பயிற்சியும் எந்த பெயர் கிரகப்பயிற்சி நடந்தாலும் இன்னும் மூன்று கிரகப்பயிற்சி இந்த வருடம் இருக்குது என்ன அது பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கலந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்ளலாம் எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை ஏன்னா முருகனுக்குள்ளே தான் பன்னெண்டு ராசிகள் ஒன்பது நவகிரகங்கள் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் பன்னீர் ராசிகள் இதெல்லாம் அடக்கம் அப்போ நம்ம அவன் வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும் அவன் நம்ம பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான் மற்றும் ஒரு சிறப்பான பதவியில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து கைப்பற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இளையர்களால் அனைத்தும் நிறைவாகற்றும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கை ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வீடு வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோமூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் உங்கள் இல்லங்களுக்கு சு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுமமுகூர்த்தங்கள் குறித்து கொள்ளலாம் எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு